நானே தான் யமதர்ம ராஜா, நான் தான், நானே தான்.
கையெடுத்து கும்பிடுது. நான் அழைத்த உடனே என்னுடைய வார்த்தைக்கு கட்டுப்பட்டு வந்து அமர்ந்து கொண்டிருக்கிறேன்.
ஓடி வந்து விட்டேன், ஓடி வந்து விட்டேன், அமர்ந்து விட்டேன் மகளே.
என் கணவருக்கு உயிரை கொடுங்கள்.
எனக்கு உரிமை எனக்கு உண்டு மகளே. எத்தனை முறை வாதாடினாலும் சரி, உன் கண்ணீர் ஆறாக பிறகெடுத்து ஓடினாலும் சரி, எனக்கு உரிமைதான் எனக்கு கொடுத்திருக்கிறார்களே தவிர திருப்பி கொடுக்கும் உரிமையை எனக்கு தரவில்லை மகளே. ஏன் சதாகாலமும் ஒருவரையே வணங்கிக் கொண்டிருந்தாயே? அவரிடத்திலே அவருடைய பாதத்தை தஞ்சம் அடைந்து அவரிடத்திலே உன்னுடைய குறைய முறையிடுப்போம்.
ஆண்டவா, ஈசா, சர்வேசா, உமா மகேஸ்வரா, உலகை காக்க பரம்பொருளே, மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசும் தென்றலும் வீங்கிட வேணியும் பூசு வண்டரை பொய்கையும் போனது ஈசன் எந்த இணையனின் நிகழே. ஆண்டவா, அம்மா தாயே, சக்தி ஒன்று சமயம் 16. அம்மா காஞ்சிலை காமாட்சி, மதுரை மீனாட்சி, காசிலை விசாலாட்சி, நீப்ப துறையாள நீதி உள்ள சட்டம்மா, புத்தக கவனவளை பூங்காவனத்தாலே முத்துமாரி முத்துமாரி ரேணுகா பரமேஸ்வரி அம்மா தாயே, சேரப்பட்ட எல்லம்மா கூறு ரேணுகம்மாள் ஆரணி அரியத்தம்மா தாயே, இந்த விழாக்குள்ள கிராமத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய அம்மா தாயே, காளி அம்மா, மாரி அம்மா, கங்கை அம்மா தாயே, உமா மகேஸ்வரி, உமா பார்வதா அம்மா, என் கணவருக்கு உயிரை கொடுங்கள். எனக்கு மாங்கல்ய பாக்கியத்தை கொடுங்கள் ஆண்டவா.
பெண்ணே, இறந்த கணவனுக்கு உயிர் கொடுக்க ஒருபோது என்னால் முடியாது. வேண்டுமென்றால் வேறு வரம் என்று கேள், வரத்தை உன்னால் தருகிறேன். ஆனால் இறந்தவனுக்கு உயிர் கொடுக்க என்னால் முடியாது.
வரத்தை வாங்கி நான் என்ன செய்ய போகிறேன்? வேண்டாம், எனக்கு வரம் என்பது வேண்டாம்.
பொன் வேண்டுமா? பொருள் வேண்டுமா?
மகளே, பிடிவாதம் வேண்டாம். என் ஆலயத்தின் அருகாமையில் வந்து எத்தனையோ பெண்கள் ஓடி வருகிறார்கள். அவர் கஷ்டத்தை உரைக்கிறார்கள். அத்தனையும் இந்த ஆதிபரா சக்தியானவள் அத்தனையும் நிறைவேற்றி விடுகிறேன். ஆனால் உன்னை போல் இறந்த பிணத்தை வைத்துக் கொண்டு என் ஆலயத்தில் உயிர் வேண்டும் என்று பிடிவாதமாக எந்த பெண்ணும் இருந்தது கிடையாது. இது வேண்டாம் அம்மா.
அம்மா, எந்த ஒரு பெண்ணுமே குடும்பம் நன்றாக இருக்க வேண்டும், தொட்டு தாலி கட்டிய கணவன் நலமோடு இருக்க வேண்டும், பெற்றெடுத்த பிள்ளைகள் நோய் நொடி இல்லாமல் இருக்க வேண்டும். நான் பூவோடு பொட்டோடு பூசு மஞ்சளோடு என் கணவர் கட்டிய மாங்கல்யத்தோடு தீர்க்க சுமங்கலியாக வாழ வேண்டும் என்றுதான் உங்களுடைய ஆலயம் நாடி வருகிறார்கள். அம்மா தாயே, என் குறையெல்லாம் தீர வேண்டும் அம்மா, என் குடும்பத்தில் சந்தோஷம் நிலைத்து நிற்க வேண்டும் தாயே என்று மடியேந்தி மணி காணிக்கை கேட்பது போல் உன்னை வணங்குகிறார்கள் அம்மா. அம்மா, ஒரு பெண்ணா பிரதமர் திருமணம் முடிந்து பிள்ளை இல்லை என்றார். அம்மா தாயே, ஓம் சக்தி அம்மா, எனக்கு ஒரு திருமணமாகி குழந்தை பாக்கியம் இல்லை அம்மா, எனக்கு குழந்தை வரத்தை கொடுங்கள் அம்மா என்று உங்களிடத்தில் மடியேந்தி பிச்சை கேட்கிறார்களே தாயே. அம்மா, என் கணவருடைய உயிர் வேண்டும் என்று நான் மடியேந்தி பிச்சை கேட்கிறேன் அம்மா. அம்மா, என்னை போல் நீ ஒரு பெண் தானே அம்மா. கருணை உள்ள கொண்ட கண்ணாத்தா, உன்னுடைய இரு கண்களை திறந்து பாராத்தா, என் கவலைகளை தீராத்தா.
பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன் அம்மா. குறை இருந்தால் என்னால் நிச்சயமாக தீர்த்து வைக்க முடியும். இறந்த பிணத்துக்கு உயிர் கேட்டால் எப்படி கொடுப்பது? நீ ஏன் சற்று சிந்தித்து பார்.
முடியாதம்மா, முடியாதா தாயே.
முடியாது, முடியாது.
நீ கேட்பது உலகிற்கே புறம்பாக இருக்கிறது.
இறைவா, கண்ணா, கமல கண்ணா, வைகுந்தவாசா நாராயணா, எந்த ஒரு பெண்ணுக்குமே நேராத எனக்கு நேர்கிறது.
உண்மைதான்.
கோவிந்தா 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 என்று அழைத்த உடனே குறைகளை தீர்ப்பாய், ஏன் குறையை தீர்க்க மாட்டாயே? அன்று பத்தினாகிய பாஞ்சாலி ஒரு பெண் என்று பாராமல் மாவீர சபையில் துரியன் தம்பி துச்சாதனன் தொட்டு துயல் உரிந்தார் என்று ஒரே ஒரு காரணத்திற்காக, ஐயோ நம்ம தங்களுடைய மான பறி போய் விடுமோ என்று மாளாத துயல் அடைத்தாயே என்று நானும் ஒரு பெண் தானே, என் துயரை காக்க வரக்கூடாதா? வந்தபடி மௌனமாக இருக்கின்றீர்களே.
சவுந்தரவல்லி, அன்று சென்றேன், மானத்தை காத்து அது ஆபத்து என்று உரைத்தால் ஓடி சென்று மானத்தை காத்தேன்.
அம்மா,
உனக்கு ஆபத்தா? என்ன ஆபத்து உனக்கு?
கணவரை மாண்டு கிடக்கின்றாரே, இதுவே எனக்கு பெரும் ஆபத்து தானே. கணவர் மாண்ட பிறகு
இது முடியாத காரியம் அல்லவா நீ உரைக்க வேண்டிய வார்த்தை. உனக்கு எதிரி யாராவது இருக்கிறார்களா? நான் அழிக்கும் கடவுள் புறப்படுகிறேன், அந்த எதிரி அழித்து விட்டு வருகிறேன். அப்படி சொல்லம்மா.
நீங்கள் அனைவரும்
மாண்ட கணவனுக்கு உயிரை தர வேண்டும், உயிரை தர வேண்டும் என்றால்
அது எப்படி அம்மா முடியும்?
ஒரே பிடிவாதமாக இருந்தால் என்ன காரியம்?
இப்பொழுது நீங்கள் அனைவருமே எனக்கு எதிரி போல்தானே வார்த்தை ஆடுகிறார்.
எதிரி இல்லை, எதிரி இல்லை.
அம்மா, நாங்கள் உனக்கு எதிரி அல்ல, நீ தான் எங்களை எதிரியாக நினைக்கிறாய்.
உண்மை.
தெய்வத்திடத்தில் என்ன வேண்டுமோ அதை தான் கேட்க வேண்டும்.
அம்மா, என்னம்மா பொன் வேண்டும் என்று கேட்கிறேனா, பொருள் வேண்டும் என்று கேட்கிறேனா, மாணவ
அதை கேட்டால் கூட கொடுத்து விடுவோமே.
அதை கேட்டால் இப்பொழுதே என் அந்நியர்கள் கொடுத்து விடுவார்கள்.
அம்மா, செல்வத்திற்கு அதிபதி மகாலட்சுமி அம்மா.
பொன் பொருள் வேண்டுமா?
வேண்டாம் வேண்டாம் அம்மா, வேண்டாம்.
கேள், வாரி வழங்குவார்கள் என் அண்ணி.
என் கணவர் உயிர் இருந்தால் போதும், என் கணவரோடு
முடியாத காரியம் அது.
கல்லானால கணவன், புல்லானால புருஷன், காலமெல்லாம் கணவனை கண்காண தெய்வம் என்று நினைத்து என் கணவனுடைய பாதத்திலே என் உயிரையே விட்டு விடுவேன்.
அவனுக்கு விதி முடிந்து விட்டது.
அவன் இறந்து விட்டான்.
இறந்து விட்டான். என்ன செய்வது?
அப்படியெல்லாம் உயிர் கொடுக்க முடியாது,
முடியாதம்மா.
முடியாது.
என் தெய்வமே, கையளவு உள்ளோ வைத்து கடல் போல் ஆசை வைத்து
கடல் போல் ஆசை வைத்து
கையளவு உள்ளோ வைத்து கடல் போல் ஆசை வைத்து விளையாட சொன்னாரடி, இன்று விளையாடி விட்டாரடி, விளையாடி
எட்டடுக்கு மாளிகையில் ஏற்றி வைத்த என் விட்டு விட்டு சென்றாரடி,
அது யாரும்
பெருவட செய்தாரடி, என்னை பெருவட செய்தாரடி.
காலங்கள் உள்ளவரை கண்ணியர்கள் யாருக்கும் இந்த
காலங்கள் உள்ளவரை கன்னியர்கள் வாழ்வினிலே
ஐயோ ஐயோ ஐயோ, காலங்கள் உள்ளவரை கண்ணியர்கள் யாருக்கும் இந்த காதல் வர வேண்டாமடி என்று போல வர வேண்டாமடி, போல வர வேண்டாம். பொட்டெடுத்து
எட்டடுக்கு மாளிகை
பட்டு விட்ட மரமானதே பாவி ஒரு சுகக்கா. அம்மா ஆண்டவம்மா
பாவி ஒரு சுகம் காணினி.
தாயே அப்பா
மகளே, மகளே, உன்னை பார்த்தால் பரிதாபமாக இருக்கிறது.
அம்மா
ஒரு பெண்ணின் கூட ஒரு பெண்ணுக்குத்தான் தெரியும் என்று உரைப்பார்கள். ஆனால் நீ புரியாமல் நடந்து கொள்கிறாய் அம்மா. கரந்தப்ப கரந்திடுமா, மறுபடி சனம் புகுமா?
அம்மா
கரந்தப்பல் கரந்திடுமா,
கருகிய
உடைந்தது உருவாகுமா?
வாழ்வினும் உடனடி உருவாகுமா? வாழ்வில் உடனடி உருவாகும். மகளே,
அம்மா
கறந்த பால் சனபுகமா?
சமுத்திரவள்ளி, மகளே சமுத்திரவள்ளி, நீ கத்தினாலும் கதிரினாலும் சரியம்மா, உன்னுடைய கணவனுக்கு உயிரை கொடுப்பதாக இருந்தால் மும்மூர்த்தி தேவர்கள் அனைவருமே என்னிடம் உரைத்திருப்பார்கள்.
சுவாமி,
நானும் உன் கணவனுக்கு மீண்டும் உயிரை கொடுத்திருப்பேன். ஆனால் இப்பொழுது அவர்கள் சொன்னாலும் சரி, எனக்கு ஒரு விதி உண்டம்மா, விதி உண்டு.
என்ன சுவாமி?
எடுப்பதை மறுபடியும் நான் கொடுத்தால் என் தலைக்கு மேலே பர்வத மலை தொங்கப்பட்டிருக்கிறது, என் சிம்மாசனம் ஊசலாடி கொண்டிருக்கிறது. அந்த மலை நீதி தவறினால் என் சிரசின் மீது விழுந்து என் சிம்மாசனத்தோடு அக்னி ஆற்றிலே எரிந்து சாம்பலாக வேண்டும் என்று தேவர்கள் கொடுத்தது. ஆனா ஆசை இருக்கலாமா? உன்னை போல பேராசை முடிச்சு எவ்வளோ இல்லை.
சுவாமி,
ஒவ்வொரு பெண்ணும் தன் கணவன் இருந்து விட்ட பிறகு என் கணவனுக்கு உயிர் வேண்டும், உயிர் வேண்டும், உயிர் வேண்டும் என்று இப்படி மும்மூர்த்தி தேவர்கள் அனைவரையுமே இப்படி உன் மந்திர சக்தியால், உன்னுடைய பக்தியால், உன்னுடைய கற்பு நெறியால் எங்களை கட்டுப்பட வைத்து இவ்வளவு நேரம் ஆதாடிங்கிறியே, இது பேராசு தானப்பா?
உயிரை எடுக்கத்தான் முடியும், என்னால் கொடுக்க முடியாது என்று உரைக்கின்றாயே.
முடியாது, முடியாது.
அன்று ஒரு நாள் மிருகண்டையனுடைய மகன் மார்கண்டேயன், அந்த மார்கண்டேயனுக்கு 16 வயதில் மரணம் என்று எழுதியிருந்தார்கள். அவருடைய உயிர் பிரிய வேண்டும் என்றால் அந்த மார்கண்டையனோ நம்மளுடைய மீது முடிய போகிறது, நம் உயிர் போக வேண்டும் என்றால் அந்த சிவனையை எடுத்துக்கொண்டு சிவா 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 என்று அந்த லிங்கத்தையே கட்டி பிடித்துக் கொண்டிருக்கிறார்.
நான் விட்டேனா? என் பாச கயிறு சிறுவன் மீது வீச, அது சிறுவனையும் லிங்கத்தையும் பற்றிக் கொள்ள சிவபெருமானுக்கு கோபம் அடைந்து வெகுண்டு எழுந்து என் மார் மீது எட்டு உதைக்கு நான் மூளைய முக்கால் நாடி மூச்சியாகி இந்த பூமியிலே விழுந்து விட்டேன். நான் உயிரோடு இருந்திருந்தால் அந்த மார்க்கண்டேயனுக்கு 16 வயது என்று அவனுக்கு வரம் தந்திருக்க மாட்டார்கள். நான் மூச்சு ஆகி விடுவேதானே, அவன் உயிர் தப்பினான்.
3.75 நாழிகை மூன்றாவது கடந்த உடனே
18 குரோடி சேனை உலகத்தில் உற்பத்தியானது.
உற்பத்தி ஆகிவிட்டது. பார்த்தால் பூமாதேவி பூமி பாரத்தை பொறுக்க முடியவில்லையே அப்படி என்று கண்ணா வைகுந்தவாசா கோபாலா நாராயணா, பிறப்பவர்கள் அனைவருமே பிறந்து கொண்டு இருக்கிறார்களே தவிர யாருமே இறக்கவில்லையே. இந்த பூமி பாரத்தை என்னால் சுமக்க முடியவில்லையே.
அப்படி என்று இதோ இருக்கின்றார்களே பகவான், இவரிடத்தில் அவள் முறையிட.
இப்பொழுது உன்னுடைய குறையை பூமி பாரத்தை தீர்க்க முடியாது. நான் திரௌபதி யுகத்திலே கண்ணனாக அவதாரம் எடுக்கப் போகிறேன். மகாபாரத போர் நடக்கும். அந்த போரிலே 18 அகுரோணி சேனையை நானே கொன்று உன் பூமி பாரத்தை தீர்க்கிறேன் என்று அன்று வாக்கு கொடுத்தார் இந்த கண்ணன். அந்த கண்ணன் நினைத்துதானே எங்கள் அனைவரையும் மறந்துவிட்டு கண்ணா கண்ணா எனக்கு திருமணமே தேவையில்லை, உன் பாதமே எனக்கு ஆதாரமாக கிடைக்க வேண்டும் என்று அவரைத்தானே வணங்கினாய். கண்ணன் எதிர்த்தான் இருக்கிறார். கூப்பிட்டு குருளுக்கு ஓடி வந்து ஆபத்தாண்டவன் அநாத ரட்சகன் கோவிந்தா கோபாலா கோவர்த்தனா கார்மிகா கமல கண்ணா மாயவா தூயவா என்று வணங்கினார். ஓடி வந்து அருள் புரிய வேண்டிய பகவானே மௌனமுற்றிருக்கிறார். எங்கே வரம் கொடுக்கும் வள்ளலும் அமைதியாக இருக்கிறார். படைத்து விட்டு என்ன செய்வதென்று தெரியாமல் படைக்க தொழில் பிரம்மாவும் தத்தனப்பட்டு கொண்டிருக்கிறார். எனக்கு உரிமை இப்பொழுது சொல்லுகிறேன், ஆனால் கொடுக்க உரிமை எனக்கு கிடையாது. அவர்களை நான்
மகளே, நீ எத்தனை முறை வார்த்தை ஆடினாலும் சரி உயிர் கொடுக்க முடியாது.
அம்மா,
ஆனால் உன்னை பார்த்தால் பரிதாபமாக இருக்கிறது. இந்த நேரத்தில் இந்த உலகாலம் நாயகி நான் சொல்வதை செவிசாய்த்து கேளம்மா.
ஆகட்டும் தாயே.
உலக தந்தையான ஒரு திருமூர்த்தியின் உள்ளத்திற்கு அடங்கி எண்ணற்ற பேதங்களின் தன்னுற்ற அகிலத்தின் தாயாகி அன்னை பரா சக்தி என அனைவரும் துதிக்க எங்கும் புகழ் நிலைக்க வேண்டிய நேரத்தில் தோன்றிய உருவத்தில் சூலி வராகி காளியனை தனக்கற்ற பீடங்களை அமைத்து தக்கனின் யாகத்தில் தம் அவமானத்தை நீக்க பருவதற்கு மகளாக பிறந்து நான் பார்வதி என சிறந்து இந்த பாராளம் தந்தையின் பக்கத்தில் வீற்றிருப்பவள் அன்னை ஆதிபராசக்தி, இந்த உலகத்தையே படைத்தவள் அம்மா. மகளே, உன்னுடைய கணவன் இறந்தவன் இறந்தவனே உயிர் கொடுக்க முடியாது. இருந்தாலும் உங்களை இருவருக்கும் மறு பிறவி அளிக்கிறோம் அம்மா. இந்த பிரிவில் உன் ஆசை ஈடேறாது. அடுத்த பிரிவில் நீங்கள் இருவரும் சந்தோஷமாக இருக்கலாம். இப்பொழுது வாழ்த்தினோம் அல்லவா? மும்மூர்த்தி தேவர்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து தீர்க்க சுமங்கலி பவா என்று வாழ்த்தினோம். இந்த வார்த்தை நிச்சயமாக உனக்கு பலிக்கும் அம்மா.
இந்த பிறவியில் கிடைக்காத இந்த வாழ்க்கை அடுத்த பிறவியில் நீ உன் கணவனோடு சந்தோஷமா வாழ்வாய். பூவோடு பொட்டோடு பூச மஞ்சளோடு கட்டிய மாங்கல்ய பாக்கியத்தோடு தீர்க்க சுமங்கலியாக வாழ்வாய் என்று உரைக்கின்றாய். இந்த பிரிவில் என் கணவரும் மாண்டு கிடக்கின்றாரு. என்னுடைய நிலைமை என்ன ஆவது?
மகளே, உன் கணவர் மாண்டு விட்டார். இப்பொழுது நீ உடன்கட்டை ஏறு, உன் உயிரை மாய்த்துவிடு.
என்ன
நிச்சயமாக அடுத்த பிறவி 100 ஆண்டு காலம் நீங்கள் இருவரும் சீரும் சிறப்போடு வாழ வேண்டும். நீ பூவும் பொட்டோடு உன்னுடைய கணவனுக்கு முன்பதாக ஒரு நாள் முன்பதாக பூவும் பொட்டோடும் பூசும் மஞ்சளோடும் நீ எங்களிடம் வந்து சேர்வாய். உன்னுடைய கணவன் உனக்கு பிறகு ஒரு நாள் பொறுத்து வருவான்.
அம்மா தாயே, 100 ஆண்டுகள் மட்டும்தான் வாழ முடியுமா? அதற்கு மேல் முடியாதா தாயே?
உன்னுடைய ஆசைக்கு அளவே இல்லை அம்மா.
என்ன ஒரு ஆசை! ஆசை இருக்கலாம், ஆனா இவ்வளவு பேராசை இருக்கக்கூடாது.
120 வயது வரை வாழ்ந்த தாயார் அன்னையார் அவர்களை போன்று நீ வரம் கேட்டால் அதை கொடுக்க முடியாது.
ஆகல.
மகளே,
அவர்கள் எத்தனை புண்ணியம் செய்தவர்கள், எத்தனை மக்களை பெற்றவர்கள், எத்தனை பேருக்கு அன்னதானம் கொடுத்திருப்பார்கள். வந்தவரை வா என்று வயிறார உணவு கொடுத்து அந்த தாயின் மனம் எவ்வளவு சந்தோஷம் அடைந்திருக்கும். அந்த தாய்க்கு தான் அந்த ஆசை, அந்த எண்ணங்கள் அத்தனையும் ஆண்டவன் கொடுத்தார். உனக்கு அல்ல, உனக்கு 100 வயதுதான்.
நீ பாவம் செய்தவன், மும்மூர்த்திகளையும் கட்டிவிட்டாய் அல்லவா?
மகளே,
அதுவே மாபெரும் பாவம்.
இதோ பாரம்மா,
இது பாவம் என்றால் ஒரு பெண்ணாக பிறந்தவள் வாழ்த்துங்கள் என்று உரைத்த பொழுது தெய்வமாகிய நீங்கள் அனைவருமே அந்த பெண்ணுக்கு திருமணம் ஆனதோ ஆகவில்லையோ, எந்த நிலையில் இருக்கின்றாலோ எப்படி இருக்கின்றாலோ என்று தெரியாமல் எதை வைத்து தீர்க்க சுமங்கலி பாபா என்று வாழ்க்கிறீர்கள்.
மகளே,
நெத்தியில் திலகம் இருக்கிறது, கழுத்தில் மாங்கல்யம் இருக்கிறது, மஞ்சள் முகம் வாடாமல் இருக்கிறது, கூந்தலில் பூ இருக்கிறது. ஆகையால் தான் தீர்க்க சுமங்கலி பவா என்று வாழ்த்தினோம். நீ கேட்டது என்ன?
அம்மா அத்தனை
தீர்க்க சுமங்கலியாக இருக்க வேண்டும் என்று தானே கேட்கிறாய்.
தாயே,
இந்த பிரிவில் ஈடேறாது. அடுத்து
அத்தனையும் இருக்கிறதா இல்லை என்று மறுக்கவில்லை. ஆனால் என் கணவருடைய உயிர் அவரிடத்தில் இல்லையே, கவர்ந்து விட்டாரே எமது
மகளே, இது உனக்கு நன்மைதானப்பா.
மகளே,
ஒரு ஆடவன் தன்னுடைய மனைவியை எந்த கோலத்தில் வேண்டுமானாலும் பார்ப்பான், ஆனால் விதவை கோலத்தில் எப்பொழுதுமே பார்க்க மாட்டான். அதற்காக தான் உனக்கு பூவும் பொட்டும் பூசும் மஞ்சள் முகத்தோடு கொடுத்து உனக்கு முன்பதாக உன் கணவன் உயிரை எடுத்து விட்டேன். அதற்காக தான் இப்பொழுது அடுத்த பிறவியிலே நீ மாண்டு விட்டால்,
இறைவா உன் மாளிகை.
மகளே,
அன்னை சக்தி சொன்னதை போன்று நீ பூவோடு பொட்டோடு ஒரு நாள் எங்கள் கணக்கில் வந்து சேருவார். உன்னுடைய கணவனை இரண்டாவதாக நான் பத்திரப்படுத்திக் கொள்கிறேன்.
இறைவா,
இப்போது எப்படி பூவும் பொட்டோடு நீ உடன்கட்டை ஏறுகிறாயோ, அடுத்த பிரிவில் இருக்கும் பொழுதும் நீ பூவோடு பொட்டோடு இருக்க வேண்டும். இந்த வரத்தை அளிக்கிறோம். இந்த வரத்தை மனமாற ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். ஏறு உடன்கட்டை.
ஆகட்டும். நானே பத்தினி என்பது உண்மையானால், உத்தமி என்பது உண்மையானால், என் கணவன் இணைத்து வாழ்ந்தது உண்மையானால், அம்மா தாயே, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாடகி ஆதிபர சக்தி அம்மா தாயே கலைமகள் அம்மா தாயே, அம்மா அலைமகள், அம்மா மும்மூர்த்திகளே, ஒரு பெண்ணாக பிறந்தவள் அழைத்த உடனே என்னுடைய வார்த்தைக்கு கட்டுப்பட்டு வந்து எனக்காக இவ்வளவு நேரமாக வார்த்தை ஆடிக்கொண்டு இருக்கின்றாயே. அடுத்த பிறவில் நான் என்னுடைய கணவரும் வாழ்க்கையில் சந்தோஷமா தீர்க்க சுமங்கலியாக வாழ்கிறோம், வாழ்கிறோம், வாழ்கிறோம். இறைவா, இறைவா, இறைவா.
சவுந்தரவள்ளி மோட்சம், சவுந்தரவள்ளி மோட்சம், சவுந்தரவள்ளி மோட்சம்.
அண்ணா, அண்ணா,
என்னம்மா?
இத பாருங்கள் அண்ணா, இறந்தவர்கள் அனைவரும் உங்கள் பாதத்தில் தான் வந்து சேர வேண்டும்.
உண்மைதான்.
அவள் யார்? உன்னுடைய அருளால் பிறந்தவள். சதா கண்ணா வைகுந்த வாசா என்று உங்களையே நினைத்து உங்களுக்காகவே பூஜைகளை செய்து வாழ்ந்தாள். இத பாருண்ணா, இந்த நேரத்தில் இவளுக்கு நீங்கள் மோட்ச பதவி கொடுக்க வேண்டும்.
மைத்துனா,
அளித்தேனம்மா மோட்சம்.
இந்த பெண்ணுக்கு மட்டுமல்ல, இறந்த தாயார் இன்னும் எல்லையம்மாள் என்று சொல்லக்கூடிய பேர பிள்ளைகளை பெற்று பெருவாழ்வு வாழ்ந்து காலம் சென்ற அம்மையார் அவர்களுக்கும் இந்த சவுந்தரவல்லிக்கும் இருவருக்கும் மோட்சமாக சவுந்தரவல்லி மோட்சம் என்ற மோட்சத்தை சாலோப சாமீப சாரூப சாயுஜ்யம் என்ற நான்காம் பதவி அளித்து உங்கள் பாதார விந்தத்தில் இளைப்பாற நீங்கள் அருள்புரிய வேண்டும் மைத்துனா.
எல்லையம்மா தாயார்.
இருவருமே பாதாளத்தை வந்து சேர வேண்டும். அளித்தேன்.
அண்ணா,
என்னம்மா?
மோட்ச பதவி அளித்து விட்டீர்களா?
அழித்து விட்டேனம்மா.
சவுந்தரவல்லியின் புகழ் வருங்காலத்தில் பின்காலத்தில் நாட்டு மக்கள் அனைவரும் பாமர மக்கள் அனைவரும் அவள் பத்தினி தன்மையால் மும்மூர்த்தி தேவர்களை வர வைத்தாள் என்று அவளைப் போல பத்தினி போல் வாழ வேண்டும் என்று அனைவரும் அவளை பார்த்து பின்பற்ற வேண்டும்.
இங்கே மிக சிறந்த அருமையான மோட்ச பதவி கொடுத்த இந்த அதிகாலை.